சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்தி மூர்த்தி நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் திருப்பாடலுடைய எண் எழுநூத்தி அறுபத்தி ஆறு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க. அடியேன் முதலில் அத்திருப்பாடலை ஓதிவிடுகிறேன். திருச்சிற்றம்பலம். உரி உடை கையர் பாயின் உடுக்கையர் நடுக்கம் எய்தி செறி மயிர் பீலி தீய தென்னவன் வெப்புரு தீதம்மை எரியும் எரிய மாசு உடலும் கன்றி அருகு விட்டு ஏற நிற்பார் அறிவுடையாரை ஒத்தார் அறிவிலா நெறியில் நின்றார். திருச்சிற்றம்பலம். இப்பொழுது இத்திருப்பாடலுக்கான விளக்கத்தினை நாம் பார்ப்போம். முதல் அடி உரி உடை கையர். இந்த புறப்புற சமயத்தாராகிய சமணர்களை பற்றி இங்கே குறிப்பிடும் பொழுது அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? உரி உடை கையராக இருக்கிறார்கள். உரியை கையில் கொண்ட, உரினா அந்த நீர் உள்ள அந்த குடுக்கை, கமண்டலம் குண்டிகை அப்படிங்கிற வார்த்தைகளாலும் அது குறிக்கப்பெறும். அப்படிப்பட்ட சமணர்கள் கையிலே ஒரு நீரினை உடைய குடுக்கையை ஏந்தியிருக்கிறார்கள். பாயின் உடுக்கையர். உடுக்கை அப்படின்னா உடை. அது ஆ பொதுவாக அது எதை ஆடையாக அவர்கள் உடுப்பார்கள்? பாயையே தங்களுடைய உடம்பிலே உடை போல சுற்றி கொள்வார்கள். அப்படிப்பட்ட சமணர்கள் அவர்கள் நடுக்கம் எய்தி, நடுக்கம் அடைந்து என்ன ஆகிறது? செறி மயிர் பீலி தீய, அந்த மயில் தோகை எப்போதும் அவங்க அதை இடையில கட்டி இருப்பார்கள் அந்த மயில் தோகையை. அந்த செறிந்த, செறிந்தனா நல்லா நெருக்கமாக இருக்கிற அந்த மயில் பீலி தீந்து போக, எதனால் அது தீந்து போகிறது? தென்னன் வெப்புரு தீ தம்மை எரிய. தென்னன் அந்த மன்னவனாகிய கூன்பாண்டியன், மதுரை மன்னனவன், அவன் வெப்பு நோயின் வெப்பம் அவர்களை தாக்குதலால், தம்மை, தம்மைங்கிறது இங்கே சமணர்களை அந்த வெப்பு நோய் தாக்கிய காரணத்தினால அவர்கள் உடுத்தி இருக்கிற அந்த கட்டியிருக்கிற அந்த மயில் தோகையானது தீந்து விடுகிறது. மேலும் அவர்களுடைய உடல் எப்பொழுதும் மாசுபட்ட உடல். ஏன்னா அவங்க வந்து உடல் சுத்தம் செய்ய மாட்டார்கள். புறந்தூய்மை நீரால் அமையும் அப்படிம்பார் நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர். இவர்கள் அதற்கு எதிராக ஒரு நாளும் தங்களுடைய உடல் உடம்பை சுத்தம் செய்து கொள்ள மாட்டார்கள், அதாவது நீராட மாட்டார்கள். அதனால் அவர்களுடைய உடல் எப்படி இருக்கிறதாம்? மாசுடல், அந்த அழுக்கினை கொண்ட உடல். அது மேலும் கருகி, ஏன்னா இந்த வெப்பு, அந்த மண்கிட்டே இருந்த அந்த வெப்பம் வந்து இவர்களை தாக்குதலால் அந்த உடம்பு மேலும் கன்றி போய்விடுகிறது. கருகி வெதும்பியதால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அருகு விட்டு ஏற நிற்பார். மன்னன் அருகே நிற்காமல் மன்னனிடமிருந்து அகன்று தொலைவில் சென்று நிற்பார்களாய் அப்படின்னு சொல்லி ஈற்றடி எப்படி எடுத்துக்கணும்? அறிவிலா நெறியில் நின்றார் அறிவுடையாரை ஒத்தார் அப்படின்னு அங்கே கொஞ்சம் அன்வயப்படுத்தி கொள்ள வேண்டும். ஈற்றுப்பகுதி முதல்ல வரும். அறிவிலா நெறியில் நின்றார் அறிவுடையாரை ஒத்தார். இவர்கள்கிட்ட என்ன இருக்கான்? இவங்க வந்து அறிவில்லாதவர்கள். இவர்களுடைய நெறி அறிவில்லாத நெறியிலே இவர்கள் நின்றவராயினும் இது இவர்களுடைய செயல் எப்படி இருந்தது? ஏன்னா வெப்பம் வரும்போது மன்னன்ட்ட இருந்து தள்ளி போய் நின்றுக்கிறாங்க இல்லையா, அது அறிவுடையாரை போன்று விளங்கி நின்றார் அப்படின்னு நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான் அருமையாக குறிப்பிடுகிறார். இவர்களுடைய நெறி வந்து அறிவில்லாத நெறி இருப்பினும் அந்த வெப்பம் அதிகமாக இருக்கே, நம்மளை தாக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அறிவு இருக்கிற மாதிரி அறிவுடையாரை போன்று விளங்கினார் அப்படின்னு செம்மையான விளக்கமாக இந்த அளவில் இந்த திருப்பாடலை நாம் அருமையாக சிந்தித்தோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம்.